வணக்கம் அன்பு நண்பர்களே, அஇஅதிமுகவினுடைய பொதுச் செயலாளர் எடப்பாடி பழனிசாமி அவர்கள் இன்னைக்கு திடீர்னு ஒரு அவசர ஆலோசனை கூட்டத்தை இணைய வழியில் நடத்தினார். 80க்கும் அதிகமான தன்னோட கட்சி கட்டமைப்புக்கு உட்பட்ட மாவட்ட செயலாளர்களை, மாவட்ட கழக பாடிய நிர்வாகிகளை எல்லாரையும் ஒரு இடத்துல அமர வச்சு தான் இந்த கூட்டம் இணைய வழியில் நடந்திருக்கு. இதில் ஒவ்வொரு மாவட்டத்திலையும் தனித்தனியாக அவர் அவங்கக்கிட்ட அந்த மாவட்டம் சார்ந்த அரசியலை பேசவும் செஞ்சிருக்கார். எடப்பாடி பழனிசாமி இதில் என்ன விஷயங்கள்லாம் பேசினார், இதனுடைய முக்கியத்துவம் என்ன, அடுத்த கட்ட நகர்வுகள் எடப்பாடி பழனிசாமி அவர்களுடைய நகர்வுகள் எப்படி இருக்க போகுதுங்கக்கூடிய கோணத்தில் தான் இன்றைய அவருடைய பேச்சு முழுவதுமே அமைஞ்சிருக்கு. இதில் எடப்பாடி பழனிசாமி அவர்கள் என்ன பேசினார், ஊடகங்கள் கவனத்திற்கு வராத விஷயம் என்ன அப்படிங்கிறத பற்றி தான் இன்றைக்கி நம்ம இந்த வீடியோவில் பேச போகிறோம். வாங்க நம்ம வீடியோக்குள்ளே போயிடலாம். எடப்பாடி பழனிசாமி அவர்கள் ஒரு 9 பேரை ரொம்ப ஆழமாக நம்புகிறார். அது யார் அந்த 9 பேர்? அந்த 9 பேர் தான் ஆணி வேர் அப்படின்னு அவர் சொல்லியிருக்காராம். ஏற்கனவே நடந்து முடிந்த நாடாளுமன்ற தேர்தலுக்கு ஒரு பூத் கமிட்டி அமைச்சிருந்தாங்க. அதில் பல தொகுதிகளில் பூத் கமிட்டியில் இருந்த பொறுப்பாளர்கள் பட்டியலே போலியா போடப்பட்டது அப்படிங்கிற புள்ளி விவரத்தையும் எடப்பாடி பழனிசாமி அவர்கள் தெரியப்படுத்தியிருக்கார். அதுக்கு காரணம் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஒரு அளவுக்கு அதிகமாக ஒரு மிதமிஞ்சின எண்ணிக்கை ஒரு நம்பரை சொல்லி அவ்வளோ பேரை பூத் கமிட்டியில் சேர்க்கணும் அப்படின்னு சொல்லியிருந்தாராம். அதனால் இந்த முறை அந்த நிலைமை இருக்கக்கூடாது. மொத்தம் 9 பேர் கொண்ட பூத் கமிட்டி அமைக்க, ஒவ்வொரு வார்டுக்கும் ஒரு பூத்துக்கு 9 பேர் கொண்ட பூத் கமிட்டி, அதில் 6 பேர் ஆண்கள் 3 பேர் பெண்கள் அப்படிங்கிறது இருக்கணும். அந்த பூத் கமிட்டி எப்படி ஒரு ஊராட்சி செயலாளர் இருக்காரோ அது மாதிரி அதிகாரமிக்க கமிட்டியாக அமைக்கணும் அப்படின்னு உத்தரவு போட்டிருக்காராம். அது மட்டும் இல்லாமல் அதிமுகவில் அண்மையில் புதிதாக ஒரு விளையாட்டு மேம்பாட்டு அணி அப்படிங்கக்கூடிய ஒரு அணி உருவாக்கப்பட்டிருந்துச்சு. அந்த அணி உருவாக்கப்பட்டப்பயே பலரும் ஆருடம் சொன்னாங்க, ஆதவ் அர்ஜுனாவை குறி வச்சு தான் இந்த அணி உருவாகிருக்கு அப்படின்னு சொல்லப்பட்டுச்சு. ஆனால் ஆதவ் அர்ஜுனா நேராக போய் vijay முன்னாடி தாவேக்கால இணைஞ்சிட்டாரு. தாவேக்கால தேர்தல் வியூகம் வகுக்கக்கூடியவர்களில் ஒருவராகவும் ஆதவ் அர்ஜுனா மாறிட்டார். இந்த நிலையில தான் இன்னைக்கு நடந்த அதிமுக மாவட்ட செயலாளர்கள் கூட்டத்தில் மிக முக்கியமான ஒரு விஷயம் பகிரப்பட்டிருக்கான். அதாவது அதிமுகவில் புதிதாக உருவாக்கப்பட்டிருக்கக்கூடிய அந்த விளையாட்டு மேம்பாட்டு அணி இருக்குல்ல, அந்த அணியை பள்ளிகளில் கல்லூரிகளில் கொண்டு போய் சேர்க்கணும். எப்படி இன்னைக்கு திமுக மாணவர் மன்றம், தமிழ் மாணவர் மன்றம்லாம் வச்சிருக்கோம், எப்படி இன்னைக்கு தாவேக்கால குழந்தைகள் அணி கூட உருவாகுதோ அது மாதிரி இந்த விளையாட்டு மேம்பாட்டு அணி அப்படிங்கக்கூடியதை அதிமுகவினுடைய மாவட்ட செயலாளர்களும் மாவட்ட கழக நிர்வாகிகளும் கடைக்கோடி வரைக்கும் கொண்டு போய் சேர்க்கணும். எல்லா ஊர்லையும் விளையாட்டு மேம்பாட்டு அணிக்கென ஒரு இளைஞர் பட்டாளம் இருக்கணும். அதன் மூலமாக இளைஞர்களை கட்சிக்குள்ளே கொண்டு வரணும் அப்படின்னு சொல்கிறாங்களாம். அது மட்டும் இல்லாமல் மாணவர் அணி அப்படிங்கக்கூடிய அணிக்கு புத்துயிர் கொடுக்கணும். கட்சியில் மாணவர் அணியில் இருக்கிறவங்களுக்கெல்லாம் வயசு 45 50 வயசை தாண்டி இருக்கு, அப்படி இருக்கக்கூடாது. மாணவர் அணிக்கு உட்பட்டவர்கள் நிர்வாகிகளாக வர்றவங்க அதில் இணையக்கூடியவர்களுடைய வயது 27க்கு உள்ளதாக இருக்கணும் அப்படின்னு அவர் சொல்லியிருக்காராம். எல்லாத்துக்கும் மேலே வாய்ப்பூட்டு போட்டிருக்காராம் எடப்பாடி பழனிசாமி. யாருக்கு? அதிமுக நிர்வாகிகளுக்கும் தொண்டர்களுக்கும். யாருக்கிட்ட பேசக்கூடாதுன்னு வாய்ப்பூட்டு போட்டிருக்காங்கன்னா மீடியா கிட்ட பேசக்கூடாது அப்படின்னு சொல்லியிருக்காராம். அது மட்டும் இல்லாமல் மீடியாக்கள் ஒரு டிசைன் பண்ணுறாங்க, அவங்களாவே பேசி வச்சுக்கிட்டு அதிமுக பலவீனமாக இருக்கிற மாதிரி ஊடக விவாதங்களில் பங்கேற்கிறவங்கெல்லாம் அதிமுகவை டேமேஜ் பண்ணுற மாதிரி தொடர்ந்து பேசுகிறாங்க. ஸோ அவங்கக்கிட்ட யாருமே எதையுமே பேசக்கூடாது. தினகரனில் போடுற பீட்டர் மாமாவில் தொடங்கி பெரிய பெரிய செய்தி தொலைக்காட்சிகளில் வரக்கூடிய விவாத நிகழ்ச்சிகள் வரைக்கும் எல்லாத்துலேயுமே அதிமுகவை திட்டமிட்டே திமுகவோட தூண்டுதலால் டேமேஜ் பண்ணுறாங்க. ஸோ யாருக்கிட்டையும் நம்ம உள்ளரங்க கூட்டத்தில் என்ன நடந்துச்சு அப்படிங்கிறதையும் யாரும் சொல்லக்கூடாது அப்படிங்கக்கூடிய ஒரு கராரான கண்டிஷனையும் போட்டிருந்தாராம் எடப்பாடி பழனிசாமி. அப்போ அந்த கூட்டணி விவகாரம், கூட்டணியை நான் பார்த்துக்கிறேன், வலுவான கூட்டணி தான் நம்ம நிச்சயமாக அமைக்க போகிறோம், மக்கள் நமக்கு ஓட்டு போட தயாராக தான் இருக்காங்க அப்படின்னு ஒரு நீண்ட பட்டியலே வாச்சாராம் எடப்பாடி பழனிசாமி அவர்கள். இதெல்லாம் மட்டும் இல்லாமல் திமுக மேலே மக்கள் வெறுப்பில் தான் இருக்காங்க, ஆனால் ஊடகங்கள் ஃபுல்லாக திமுகவுக்கு ஆதரவாக இருக்காங்க, ஜால்ரா அடிக்கிறாங்க அப்படிங்கக்கூடிய ஒரு ஆதங்கத்தையும் அவர் பதிவு செஞ்சாராம். இவ்வளவுதானா எடப்பாடி பழனிசாமி அவர்களுடைய பேச்சினுடைய சாராம்சம். இதை தாண்டி வேறு என்ன பேசினார் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, கூட்டணியை 6 மாதங்களுக்கு முன்னாடி நான் பார்த்துக்கிறேன் அப்படின்னு சொன்னவர் மிக முக்கியமாக இன்னொரு அப்டேட் சொல்லியிருக்காரு. 400 பேர் நமக்காக வேலை செஞ்சுட்டு இருக்காங்க, தமிழகம் முழுவதும் தொகுதி வாரியாக அவங்க சர்வே எடுத்துக்கிட்டு இருக்காங்க, அந்த சர்வேனுடைய பட்டியல் என் கைக்கு வரப்போகுது, அந்த சர்வேல யாருடைய பேரில் நல்ல செல்வாக்கு இருக்குன்னு தெரியுதோ அவங்களுக்கு தான் சீட்டு அப்படிங்கிற மாதிரிலாம் கூட எடப்பாடி பழனிசாமி அவர்கள் பேசியிருக்காராம். எடப்பாடி பழனிசாமி அவர்கள் ஒரே நாளில் 83 மாவட்ட செயலாளர்களை உட்கார வச்சு பேசியிருக்க பதிலாக 2-3 வாரங்களாக இதை நடத்தியிருந்தா இன்னுமே அந்த கட்சிக்கு பலனுள்ளதாக இருந்திருக்கும் அப்படின்னு சொல்லக்கூடியவர்களும் இருக்காங்க. பார்க்கலாம் எடப்பாடி பழனிசாமி அவர்களுடைய அரசியல் வியூகம். 400 பேரை கொண்ட ஒரு சர்வே, மாணவர் அணிக்கு புத்துயிர் கொடுக்க 27 வயதுக்கு உட்பட்டவர்களுக்கு பதவி, அதிமுகவினுடைய விளையாட்டு மேம்பாட்டு அணியை கிராமங்கள் தோறும் இளைஞர்கள் தோறும் கொண்டு போய் சேர்க்கக்கூடிய முயற்சி, இதற்கெல்லாம் கைமேல் பலன் தரப்போகிறதா அல்லது அதிமுகவில் பேசுபொருளாக மட்டுமே இது இருக்கப் போகிறதா என்பதை காலம் தீர்மானிக்கும், மக்கள் தீர்மானிப்பார்கள். மீண்டும் நல்ல ஒரு அரசியல் அப்டேட்டோடு உங்களை சந்திக்கின்றேன். நான் உங்கள் சுவாமிநாதன், ஊடகவியலாளர்.